Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம ஃபேஸுக்கு யூஸ் பண்ணுற ஃபேஸ் பவுடர் வச்சு யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். முழுமையாக பார்த்து நான் சொல்லக்கூடிய டிப்ஸ் பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு மாதிரி லைக் கொடுத்து நம்மளோட சேனலை சப்போர்ட் பண்ணிக்கிங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ ஃபஸ்ட்டு டிப்ஸை பார்த்தீங்கன்னா, நம்ம அர்ஜென்ட்டாக வந்து ஃபங்க்ஷனுக்கும் எல்லாம் வந்து எங்கன்னா கிளம்பிட்டு இருப்போம். அந்த டைமில் வந்து கையில், அதாவது விரலில் போடக்கூடிய ரிங்கு பார்த்தீங்கன்னா வந்து சம்டைம் வந்து டைட்டாக இருக்கும், உள்ளே போகவே போகாது விரலில். அந்த மாதிரி சமயங்களில் நீங்கள் கொஞ்சமாக ஃபேஸுக்கு யூஸ் பண்ணுற ஃபேஸ் பவுடர் இருக்கும்ல, ஸோ அதை எடுத்து லைட்டாக இந்த மாதிரி அந்த விரலுக்கு மேலே போட்டதுக்கப்புறம் வந்து நீங்கள் ரிங்கை போட்டு பாருங்களேன். சூப்பராக நம்மளோட ரிங்கு பார்த்திங்கன்னா ஈஸியாக போயிடும். நிறைய பேர் வந்து வேஸ்லின், அதுக்கப்புறம் வந்து கோகோனட் ஆயில் இந்த மாதிரிலாம் கூடி தடவுவாங்க. ஸோ நீங்கள் அதுக்கு பதிலாக வந்து இந்த மாதிரி ஃபேஸுக்கு யூஸ் பண்ணுற ஃபேஸ் பவுடரை போட்டுட்டு நீங்கள் இந்த மாதிரி ரிங்கு போட்டிங்கன்னா சுலபமாக போயிடும். ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த டிப்ஸு பிடிச்சிருந்தா வீடியோக்கு மாதிரி லைக் கொடுத்துருங்க. நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான டிப்ஸ் நம்ம பார்க்கலாம். அடுத்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான டிப்ஸு பாருங்கள். நம்ம வீட்டில் தலை வாரக்கூடிய சீப்பு பார்த்தீங்கன்னா, அந்த சீப்பில் வந்து அழுக்கு இருக்கும். ஸோ அந்த அழுக்கை வந்து சுலபமான மெத்தடில் வந்து நம்ம ஈஸியாக வந்து எப்படி க்ளீன் பண்ணுறது வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இப்போ நான் யூஸ் பண்ணுற ஃபேஸ் பவுட்ரு பார்த்தீங்கன்னா வந்து எக்ஸ்பீரி ஆனது. நீங்கள் வந்து ஒரு சிலதுக்கு வந்து நீங்கள் எக்ஸ்பீரியான பவுட்ரு கூட யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற பவுடரை விட தூக்கி போட்டு வச்சுருப்போம்ல, அந்த பவுட்ரை கூட நீங்கள் இந்த மாதிரி க்ளீனிங் பர்பஸ்க்கு யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அந்த சீப்புக்கு மேலே நான் பவுட்ரு வந்து போட்டுட்டேன். போட்டதுக்கப்புறம் வந்து நம்ம வீட்டில் யூஸ் பண்ணிவிட்டு தூக்கி போட வச்சுருப்போம்ல டூத் ப்ரஷ்ஷு, அந்த டூத் ப்ரஷ்ஷு தான் எடுத்துக்குங்க. ஸோ அதை வந்து இப்போ இந்த வீடியோவில் காட்டுற மாதிரி லைட்டாக இந்த மாதிரி நீங்கள் மேலே தள்ளி விட்டிங்கனாவே போதும், சூப்பராக வந்து அந்த சீப்பில் இருக்க அழுக்கெல்லாமே வந்து க்ளீன் ஆகி வந்துடும். நீங்கள் இந்த ப்ரெஷ்ஷை வச்சு க்ளீன் பண்ணிங்கன்னா பார்த்தீங்கன்னா சட்டுன்னு க்ளீன் ஆகிறது இல்லாமல் அதில் ஒரு அழுக்கு கூடி இருக்காது. இப்போ பாருங்க, ப்ரெஷ்ஷில் எந்த அளவுக்கு இருக்குது அழுக்குன்னு. ஸோ நான் வந்து வீடியோ காட்டணுன்றதுக்காக வந்து இந்த சீப்பை தனியாக எடுத்து வச்சுருந்தேன் க்ளீன் பண்ணுறதுக்குன்னு. ஸோ பாருங்கள், சுலபமாக வந்து கையே வலிக்காமல் அதே சமயத்தில் ஒரு சொட்டு அழுக்கு கூடி இல்லாமல் நம்ம சுலபமாக வந்து இந்த பவுட்ரு போட்டு நம்ம டூத் ப்ரஷ், அதாவது தூக்கி போட வச்சுருக்க ப்ரஷ் இருந்தால் போதும், சுலபமாக வந்து க்ளீன் பண்ணி எடுத்துடலாம். நீங்களுமே கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ அவ்வளோதான். இப்போ பாருங்கள், ரெண்டு சீப்புமே வந்து சூப்பராக வந்து க்ளீன் ஆகிடுச்சு. நீங்களுமே ட்ரை பண்ணி பாருங்கள். கீழே பாருங்கள் எந்த அளவுக்கு வந்து அழுக்கெல்லாம் விழுந்திருக்கு. அவ்வளோதான், கையே வலிக்காமல் சுலபமாக வந்து நம்ம க்ளீன் பண்ணி எடுத்தாச்சு. வாங்க அடுத்த டிப்ஸ்குள்ளே போகலாம். ஸோ அதுக்காக இந்த மாதிரி டிஷ்யூ பேப்பர் இருந்தால் எடுத்துக்கோங்க, இல்லை நியூஸ் பேப்பர் கூட இருந்தால் நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போ இதில் வந்து நான் வந்து தூக்கி போட வச்சுருக்கோம்ல எக்ஸ்பீரியான பவுட்ரு தான் சேர்க்குறேன். நான் ஃபஸ்ட்டு ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி ஒரு சிலதுக்கு வந்து நீங்கள் ஃப்ரெஷ்ஷான பவுட்ரு யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் அதை விட பார்த்திங்கன்னா நம்ம தூக்கி போட வச்சுருக்க பவுட்ரு வச்சு நிறைய யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் கூட நம்ம பண்ணலாம். ஸோ இப்போ நான் தூக்கி போட வச்சுருக்க பவுட்ரு தான் வந்து இந்த டிஷ்யூ பேப்பருக்குள்ளே போட்டுக்கிட்டேன். போட்டதுக்கப்புறம் வந்து ஒரு 4-5 மடிப்பு மடித்ததுக்கப்புறம் வந்து இதை சின்ன சின்ன துண்டுங்களாக கட் பண்ணி நம்ம எடுத்துக்கலாம். இப்போ இதை வந்து நம்ம எதுக்கு யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா, நம்ம வீட்டில் நம்ம பசங்க யூஸ் பண்ணுற ஷூ ஃப்ரெண்ட்ஸ், அதாவது ஸ்கூலுக்கு போகிற ஷூ ஆகட்டும், நார்மலாக வந்து வெளியே போடுறதுக்கு நம்ம போடக்கூடிய நம்மளோட ஷூ கூடி எடுத்துக்கோங்க. அதே போல் நம்மளோட ஹஸ்பண்டோட ஷூஸ் கூடி ஒரு மாதிரி வேர்வை தண்ணியெலாம் பட்டு பேட் ஸ்மெல்லாம் இருக்கும். ஸோ அந்த மாதிரி பேட் ஸ்மெல்லாம் வராமல் இருக்கும். அதே சமயத்தில் ஷூ எல்லாம் ரிமூவ் பண்ணி நம்ம செப்பல் ஸ்டாண்ட்லேயே ரேக்கில் எங்கன்னா வைக்கிறோன்னா அப்போ வந்து ஒரு வித பேட் ஸ்மெல் இருக்கும் அந்த ஷூலெல்லாம். ஸோ இந்த மாதிரி நீங்கள் கட் பண்ண, அதாவது பவுட்ரு போட்டு நம்ம மடித்து கட் பண்ணி வச்சுருக்கோம்ல, இந்த டிஷ்யூ பேப்பரை எல்லா ஷூஸ்குள்ளேயும் நீங்கள் வச்சு விட்டிங்கனாவே போதும், எந்த ஒரு பேட் ஸ்மெல்லுமே இருக்காது. ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் வந்து நம்மளோட துணி, அதுக்கப்புறம் பசங்களோட துணி இதெல்லாம் இருக்கலாம். ஸோ பீராவில் பார்த்தீங்கன்னா இந்த துணிகளுக்குள்ளே இந்த பேக்கெட்டை இந்த மாதிரி நீங்கள் வச்சு விட்டுட்டிங்கன்னா போதும், எந்த ஒரு வண்டு பூச்சி, அதுக்கப்புறம் வந்து எட்டுக்கால் பூச்சி, ஸோ இது மாதிரிலாம் மூட்டை பூச்சி இந்த மாதிரி தொல்லைகள்லாம் இருக்காது. அதேமாதிரி ஒவ்வொரு முறையும் நம்ம துணி எடுக்கும்போது நல்ல ஒரு ஸ்மெல் இருக்கும், எந்த ஒரு பேட் ஸ்மெல்லுமே இருக்காது. ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ அடுத்த டிப்ஸ்குள்ளே போகலாம். அடுத்து பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸு. நம்ம வந்து ஒரு சில டைமில் வெளியே போவோம், நம்ம குட்டி பசங்களுக்காகட்டும் அதேமாதிரி நம்மளுக்குமே வந்து ஒரு சில டைமில் கையில் வளையல் வந்து உள்ளே போகவே போகாது, டைட்டாக இருக்கும். இந்த மாதிரி சமயங்களில் வளையல் வந்து ஈஸியாக வந்து மூவ் ஆகி போகணுன்னா இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணுங்கள். அதுக்காக பவுட்ரு எடுத்து நீங்கள் கையில் இந்த மாதிரி போட்டுக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் பிள்ளைகளுக்கெல்லாம் போட்டிங்கன்னா ஃப்ரெஷ்ஷான பவுட்ரு போட்டுக்குங்க. நம்மளுக்குமே அப்படி தான். இதுக்கு வந்து எக்ஸ்பீரியான பவுட்ரு எதுவும் போடக்கூடாது. ஸோ வீட்டில் இருக்க பவுட்ரு தான் வந்து நான் ஃப்ரெஷ்ஷான பவுட்ரு தான் போட்டிருக்கேன். ஸோ அதுக்கப்புறம் வந்து வளையல போட்டு பாருங்களேன், ஈஸியாக கைக்குள்ளே பார்த்தீங்கன்னா வளையல் போயிடும். ஒரு சிலர் வந்து ஆயில், அதுக்கப்புறம் வந்து வேஸ்லின் இந்த மாதிரிலாம் கூடி தடங்குவாங்க. அதுக்கு பதில் நீங்கள் இந்த மாதிரி பவுட்ரு போட்டு கூடி நீங்கள் அழகாக வளையல் போட்டுக்கலாம். அர்ஜென்ட் சமயங்களில் இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து நம்ம டிஷ்யூ பேப்பருக்குள்ளே பவுட்ரு போட்டு மடித்து இதை வந்து நம்மளோட பசங்களோட ஸ்கூல் பேக் எல்லாம் வந்து நம்மளோட ஹேண்ட் பேக் இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி உள்ள ஒரு வித பேட் ஸ்மெல் இருந்துகிட்டே இருக்கும். ஸோ அந்த மாதிரிலாம் ஸ்மெல் இல்லாமல் இருக்க லைட்டாக இந்த மாதிரி டிஷ்யூ பேப்பருக்குள்ளே பவுட்ரு போட்டு உள்ளே மடித்து வச்சுட்டிங்கன்னா போதும், எந்த ஒரு பேட் ஸ்மெல்லுமே இருக்காது. ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டில் எறும்பு தொல்லை, அதுக்கப்புறம் கரப்பாம்பூச்சி தொல்லையெல்லாம் இருக்கும். ஸோ அந்த மாதிரி இல்லாமல் இருக்க வீட்டு, அதாவது நம்ம வீட்டோட ஓரப்பகுதியில் இந்த இடத்துல நீங்கள் பவுட்ரு போட்டு விட்டுட்டா போதும், எந்த ஒரு கரப்பாம்பூச்சி பூச்சி அதுக்கப்புறம் வந்து பூரான், ஸோ இந்த மாதிரி தொல்லைகளும் இருக்காது. இது மட்டும் இல்லாமல் நம்மளோட வீடு பார்த்திங்கன்னா ஸ்மெல்லில் நல்லா வாசனையாக இருக்கும். ஸோ இதுக்கு நீங்கள் எக்ஸ்பீரியான பவுட்ரு கூடி நீங்கள் இதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அழகாக இந்த மாதிரி பவுட்ரு போட்டதுக்கப்புறம் ஒரு டிஷ்யூ பேப்பர் வச்சு லைட்டாக இந்த மாதிரி தேய்ச்சி விட்டிங்கன்னா போதும், ஓரப்பகுதியில் எல்லாமே வந்து சூப்பராக வந்து பவுட்ரு போய் நின்றும். ஸோ இந்த மாதிரி குட்டி குட்டி ஹோல்ஸ் எல்லாமே கூடி இருக்கும். இது எறும்பு வரத்துக்கு அந்த இடத்துங்களாம் நீங்கள் இந்த மாதிரி பவுட்ரு போட்டு விட்டிங்கன்னா போதும், எந்த ஒரு எறும்பு கரப்பாம்பூச்சி தொல்லையும் இருக்காது. ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ சொன்ன எல்லா டிப்ஸுமே உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி பிடிச்சிருந்தா நம்மளோட சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்து நம்மளோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள் friends. Okay friends, thanks for வாட்சிங். பாய்.